ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் உருளைக்கிழங்கு பட்டாணியை போட்டு குருமா குழம்பு தான் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து நான் குக்கரில் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனை வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. இப்போ சோம்பு பட்டை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போ நான் கருவேப்பிலையை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பச்சை பட்டாணியை போட்டுக்கோங்களாங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் இது வெந்துட்டு இருக்கட்டுங்க. நம்ம வந்து வறுத்து வச்சதை இதை போட்டுக்கலாம். கூடையே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். நம்ம தக்காளியை போட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த தக்காளி வேகட்டும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ தேவையான நம்ம மசாலா தூளை போட்டுக்கலாம். இது கரம் மசாலா ஒரு கரண்டி போட்டிருக்கேன். 4 கரண்டி குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்ச உருளைக்கிழங்க போட்டுக்கலாம் அதில். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி, தோசைக்கு குருமா குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலையை போட்டுக்கலாம்.
நல்லா வெந்துச்சு.
இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப் பண்ணி போட்டுடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.